ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் எப்படி செஞ்சாலும் என்னவா செஞ்சாலுமே கசப்படிக்குதுன்னு சாப்பிட மாட்டேன்றாங்களா? இந்த மாதிரி செய்யுங்க, சுத்தமாக கசப்பே தெரியாது, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் பாவக்காய் ஒரு மூணு பாவக்காய் எடுத்திருக்கேன். பாவக்காயை நான் ரவுண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நான் எடுத்தாச்சு. இப்போ நாம் இந்த விதையெல்லாம் எடுத்து நீக்கணும் இல்லைங்களா? இந்த பாவக்காவை நம்ம தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்க போகிறோம். மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு மூணு நிமிஷம் வேக வைங்க போதும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சுருங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கும்போது ஃபுல் கசப்பு ஓரளவு கொஞ்சம் குறைஞ்சிரும், டேஸ்ட் சூப்பராகவும் இருக்கும். இப்போ நம்ம தக்காளி இதுக்கு நாலு தக்காளி எடுத்துருக்கோம். மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இதை வச்சிடலாம். இப்போ மூணு நிமிஷம் ஆகிடுச்சு. எடுத்து வடிகட்டி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு போட்டுடுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டுட்டு அதை ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வதக்கிடுங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் இந்த ஸ்டேஜில் இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட் சூப்பராகவும் இருக்கும். இப்போ நம்ம வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். பார்த்திங்களா, நல்லா வதங்கி வந்துடுச்சு நல்லாவே ஓரளவுக்கு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா தக்காளி பேஸ்ட்டு, அதை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நான் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தக்காளி புளி சேர்த்துற அளவுக்கு தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். நம்ம நான் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் தக்காளி புளி போட்டதுக்கு சூப்பராக இருக்கும்னு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுடுங்க. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு கொதிக்கணும் இல்லைங்களா, அப்போ தான் பச்சை வாசனை போகும். புளி தண்ணி கொஞ்சம் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம், இது கெட்டி பதமாக இருக்குது, நமக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி கலந்தால் தான் கொதி வந்து பச்சை வாசனை பார்த்து சரியாக போகும். அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். விட்டுட்டு கொதிக்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு மூடி வச்சுடுங்க. அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கணும். இப்போ பார்த்தீங்களா, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு, நல்லா கொதி வந்துடுச்சு. வா, வாசனை செம்மையாக இருக்குது. இப்போ இதை கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பாவக்காய், வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பாவக்காய் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதில் நம்ம மீன் குழம்பெல்லாம் முழுகு மாதிரி போடுவோம், அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. பாவக்காயெல்லாம் உள்ளே போயிட்டு ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க.
நமக்கு இன்னும் நமக்கு கெட்டியாக வேணும்னா நான் தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா, அரை டம்ளர், அது ஊற்றாமல் விட்டுட்டிங்கனாவே ஓரளவுக்கு ஓகேவாகிடும். இப்போ போட்டுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாவக்காயெல்லாம் அதில் சேர்த்தாச்சு. இப்போது க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சி பாவக்காய் கிரேவி. வாவ்! உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு கலந்து எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து செம்ம டேஸ்டியான பாவக்காய் வேண்டான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வேணால் ஒன் டைம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். பாய்.